நேற்று அண்ணன் seeman அவர்கள் ஒரு முரட்டு சம்பவத்தை பண்ணி விட்டார். பனை மரத்தில் தடையை மீறி தானே ஏறி கல்லை இறக்கி குடித்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை செஞ்சு விட்டார். அதனைத் தொடர்ந்து அந்த அண்ணன் seeman அவர்களே மரத்தில் ஏறிட்டாருங்கிற விஷயத்தை மிகப்பெரிய அளவில் நாம் தமிழ் கட்சிக்காரங்க பரப்புறாங்க. பரவுது அப்படி சொல்லலாம், பரவுது. seeman ஏறிட்டாருன்னா பரவாம நினைச்சியா, எந்த அரசியல் கட்சி தலைவர் இது போல மரத்தில் ஏறுவார் அப்படிங்கிற மாதிரி பல செய்திகள் எல்லா பக்கமும் பரவுது. அப்போ இதனை எடுத்துக்கொண்டு திமுகவுடைய இணைய கூலிப்படை அந்த கும்பல் இருக்குல்ல, அந்த கும்பல் நகைப்புக்கு உள்ளாக்கி கிண்டலுக்கும் கேலிக்கும் உள்ளாக்கிட்டு இருக்கு. என்னன்னா, அண்ணன் வந்து ஏறும்போது, அண்ணன் seeman அவர்கள் மரத்தில் ஏறும்போது படி மாதிரி ஏணி மாதிரி அந்த கட்டை கட்டி ஏறினாங்க. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் seeman கட்டை கட்டி ஏறிட்டு இருக்காரு, போப்பா நீங்கள் சும்மா அப்படியே ஏறுவீங்களா எதிர்பார்த்துட்டு இருந்தேன், என்ன இப்படி ஏறிட்டு இருக்கீங்க அப்படின்னு இவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே சிரிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நாய்களா, நீங்கள் போட்ட தடையை மீறி அவர் கல்லை இறக்கி குடிச்சிட்டாரு. நீங்கள் காவல்துறை வச்சிருக்கீங்க, ஒட்டுமொத்த கவர்மெண்ட் நீங்கள் தான், உங்கள் ஆட்சியில் தடை செய்யப்பட்டிருக்கு கல், அந்த தடையை உடைத்து ஏறி கல்லை இறக்கிட்டாரா, அவர் ஒன்றும் பிடுங்க முடியல. <laughs> அதை நினச்சி நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான் சிரிக்கணும் தவிர நீங்கள் சிரிக்கக்கூடாதுப்பா. பார்க்கலாம் உறவுகளே, இதனை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேசிட்டு இருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த மரத்தில் கட்டை கட்டி ஏறினதா என்னவா நாம் தமிழ் கட்சிக்காரன் பார்க்குறேன்னா ரொம்ப நல்லதுப்பா. எங்கள் அண்ணனை ரொம்ப சிரமப்படுத்தாம அவர் முதல்ல மரத்தில் ஏறுவதையே நாங்கள் யாரும் விரும்பலை. அவர் தான் நானே ஏறுவேன், முடிஞ்சால் தடுத்துப்பார் அப்படின்ட்டு அண்ணன் seeman அவர்கள் விடாப்பிடியாக மரத்தில் ஏறுறாங்க. அண்ணனுடைய பாதுகாப்பு கருதி தமிழ்மார்களும் கட்சிக்காரங்க யாரும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் பிடிவாதமாக இருந்து சரி அண்ணன் வந்து ஒரு போராட்டக்காரர் செய்கிறாரு. அப்போது அப்படிங்கும்போது கட்டை கட்டுறாங்க. ஏன்னா ஒரு பாதுகாப்புக்கு, மரத்தில் ஏறினோம்னா சிராய்ப்புகள் ஏற்படும், ஏற்கனவே பேசியிருக்கணும் அதை பற்றி, அதுக்காண்டி கட்டை கட்டுறாங்க. இது இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்க புதுசாக அறிமுகப்படுத்துறது கிடையாது. இந்த நடைமுறை காலங்காலமாக இருக்கிறது. எப்படி என்றால், இந்த தென்னை மரத்தில் அதிகமாக பயன்படுத்துறது தென்னை மரத்தில் தான். குறிப்பாக கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா அங்கே தடைகள் கிடையாதுல்ல, கல்லுக்கு இதெல்லாம் தடை கிடையாதுல்ல. அப்படிங்கும்போது கல் இறக்குவதற்காகவே எளிமையாக ஏறிட்டு இறங்கணுன்றதுக்காகவே ஒன்று இயந்திரம் வச்சுருப்பாங்க. எப்படின்னா மரம் ஏறுவதற்கான இயந்திரம் இருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக பெரும்பாலும் பார்த்தோம்னா இந்த மாதிரி கட்டை கட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா விறுவிறுன்னு ஏறி சத்தம் எடுத்துகிட்டே அப்படி இறங்கிடலாம் அப்படின்றக்காண்டி இந்த மாதிரி கட்டை கட்டி வச்சுருப்பாங்க. இது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா மாதம் முழுவதும் 3 நாள், 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை கல் இருக்கிறதா இருந்தால் தினமும் ஒரு தடவை ஏறிட்டு இறங்குவாங்க, தினமும் 2 முறை ஏறிட்டு இறங்குவாங்க. அப்போது உடல் அலுப்பு ஏற்படாமல் இருக்கணுன்றக்காண்டி நிறைய மரத்தில் ஏறணுன்றக்காண்டி இது மாதிரி கட்டை கட்டி வைப்பது இயல்பு. கேரளாவுக்கு போய் பார்த்தீங்கன்னா பல இடத்துல நீங்கள் நிஜமாக பார்க்க முடியும், இப்போ நீங்கள் பார்க்க முடியும். தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கட்டை கட்டுவது இப்போ குறைந்திருக்கிறது. என்ன என்றால், கல் இறக்க தெரிஞ்சிருது, உடனே போயிட்டு காவல்துறை முட்டியை உடைக்கிறது, இது மாதிரி பனைமரத்தில் விழக்கூடிய அந்த இதெல்லாம் உடச்சி விடுறது, இந்த மாதிரி சில வேலைகளை செய்கிறாங்கிறக்காண்டி தமிழ்நாட்டில் பெருசாக இது பார்த்துருக்க மாட்டீங்க, இப்போதைக்கு பார்த்துருக்க மாட்டீங்க. கூடிய விரைவில் வரும், இதுக்கு முன்பாக இருந்தது, கூடிய விரைவில் வரும். அப்போ இது நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒன்று தான்.
ஆனால் seeman அவர்களுக்கு 58 வயது ஆகிறது. அவரை நீங்கள் எங்கே பார்க்கணும்னா, ஏடா கேலிக்கு உள்ளாக்குறீங்கடா, மரத்தில் கட்டை கட்டி ஏறிட்டாருன்னு கேலிக்கு உள்ளாக்குறீங்க. அதுலேயும் பாருங்க, நம்ம ஜெகதீச பாண்டியன் இருக்காப்புல, நாம் தமிழ் கட்சியிலேருந்து வெளியேற்றப்பட்ட எங்கள் பெரியாரை எப்படி நீங்கள் தப்பாக பேசலாம் அப்படின்னு கோவப்பட்டு வெளியேறிய ஜெகதீச பாண்டியன் அவரெல்லாம் பார்க்கணும். இவ்வளவு வன்மத்தை மனசுல வச்சுட்டு இருப்பாரு, நம்ம கனவுல கூட காணலைங்க. தமிழ்நாட்டில் கல் தடை செய்யப்பட்டிருக்கிறது. கல் ஒரு உணவு என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த உணவே தடை செய்யப்பட்டிருக்காங்க. இவர் சொல்ல போனால் ஜெகதீச பாண்டியன் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்காரு. தமிழக வாழ்வுரிமை கட்சியோட நிலைப்பாடு என்ன இந்த விஷயத்துல? அப்போ ஒரு தமிழ் தேசியவாதியாக ஆனால் seeman அவர்கள் ஏறி அந்த தடையை உடைத்து கல்லை இறக்கி இருக்கிறார். அதை வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காருங்கிறத வந்து நம்ம வாழ்த்தணும், கொண்டாடணும். ஆனால் எவ்வளோ வன்மம் இருந்துச்சுன்னா இன்னைக்கு வன்மத்தை கக்கிட்டு இருக்காப்புல ஜெகதீச பாண்டியன். ஜெகதீச பாண்டியன் அவர்களே, நீங்கள் சீமானட்டையே உங்களால் உண்மையாக இருக்க முடியலன்னா நீங்கள் யாருக்கும் உண்மையாக இருக்க முடியாது. குறிப்பாக சொன்னால் நான் வேல்முருகன் அவர்கள் இவர்கிட்டலாம் நீங்கள் பார்த்து பழகுங்க. என்ன அப்புறம் வரேன் எங்கிட்டு. ஆனால் seeman அவர்கள் கட்ட கட்டி ஏட்டாத விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது சாதாரண நடைமுறை. ஒரு 58 வயசான நான் seeman அவர்கள் இந்த அளவுக்கு ஏறி, இன்னொரு சரிமா மரத்தில் ஏறுவது, அந்த கட்டையில் பிடிச்சி ஏறுவதெல்லாம் சரின்னு வச்சுக்கோமே, கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அப்படின்னு. மேலே கொண்ட கட்டையை பிடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பிடிச்சி மேலே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இதாக இருந்திருக்கும், ஒரே ஒரு மட்டையில் தான் உட்காந்துருப்பார் அண்ணன். ஆனால் seeman ஒரு மட்டையில் உட்காந்துருந்தா அந்த கல்லை மாற்றினாப்புல. ஏறுறதை விட இறங்குறது அதை விட பெரிய கஷ்டம். கரெக்டாக கொண்ட கட்டை மட்டையை பிடிச்சி காலை சரியாக வச்சு இறங்கணும். கொஞ்சம் பிசுட்டு அடிச்சா விழுக வேண்டியதான். அப்படி உயிரையே பணைய வைத்து இன்றைக்கு அண்ணன் seeman அவர்களை நம்பி ஒட்டுமொத்த தமிழ் நம்பி இன்றைக்கி இருக்கிறது. உலகத்தமிழர்கள், குறிப்பாக சொன்னால் ஈழத்தமிழர்லாம் பல பேர் இணையற்ற தொடர்பு கொண்டு, என்ன தம்பி இப்படி இருக்கீங்க, என்ன அண்ணனுடைய பாதுகாப்பு உறுதி செய்யாமல் நீங்கள் பாட்டில் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அறிவு இல்லையான்னு என்னை தத்துவமாக திட்டினா எவ்வளோ பேர் திட்டுறாங்க தெரியுமா? அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்குலாம்? அண்ணன் அப்படி உள்ளவன் நீங்கள் அப்படின்னு. ஏங்க நீங்கள் வேற, நான் இதுக்கு என்ன சொல்கிறது? அப்போது அண்ணன் seeman அவர்களை நம்பி இன்றைக்கு பல லட்சக்கணக்கான தமிழர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் தன் உயிரை பணைய வைத்து ஏறிட்டு இருக்காரு. ஏறி இறங்கிட்டு ஒரு தமிழருக்கான உரிமை போராட்டத்தை இன்னைக்கு எடுத்திருக்காரு, நேற்றைய தினம் எடுத்திருக்காரு. அதை வன்மம் கொண்டு இவங்க விமர்சிக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய எச்சா இருப்பாங்க, எவ்வளோ பெரிய கேவலமான நபர்களாக இருப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். சரி, நான் கேட்குறேன் ஊப்பிகளே, கல்லை தடை செய்ய வேண்டிய நோக்கம் என்ன? போதை பொருள் கலப்பிடம் வந்துடும் அப்படியா? அப்போ நீங்கள் டாஸ்மார்க்கில் விற்கிறாங்கடா 10 ரூபா கூட வச்சு, அது அரசாங்க வேலை அப்படின்னு எச்சத்தனமா இல்லையா? அதெல்லாம் கூச்சமே இல்லையா? நீங்களாம் உங்களா எந்த ஒரு இடத்துலையுமே உங்களுக்கு கூசாதா? திமுக ஆட்சியை பார்த்து உங்களால் கேள்வி எழுப்ப முடியுமாடா? கூலிப்படைகளா, இணைய கூலிப்படைகளா கேட்க முடியுமா? எப்படா வெக்கமெல்லாம் விமர்சிக்கிறீங்க?
மக்கள் கொண்டாடுகிறார்கள் இந்த விடயம். ஆனால் seeman அவர்கள் மரத்தில் ஏற்றாருங்கிறது பெருமளவுக்கு கொண்டு போய் சேர்ந்துருச்சு மக்கள் மத்தியில். எங்கள் ஊர்கிட்ட எங்கள் ஊரில் என்னுடைய சொந்த ஊரே 4 பேர்ட்ட காமிச்சேன் இந்த வீடியோ. அண்ணன் seeman அவர்கள் மரத்தில் அந்த வீடியோலாம் காமிச்சேன். ஏய் என்னப்பா இந்த மனுஷன், ஏய் இந்த வயசுல இவ்வளோ வேலை பார்க்குறாரப்பா, இவ்வளோ தைரியமாக ஏறி நிற்கிறாரப்பா, பெரிய ஆள் தான்ப்பா உண்மையிலே seeman, சும்மா சொல்லக்கூடாதுப்பா, அவர் செயல் செஞ்சு காட்டுறாப்பா, உண்மையிலே இவர் சொன்னதை வந்து இவர் ஆட்சி கொண்டாருன்னா என்னென்னமோ பண்ண போறாருப்பா அவர் அப்படின்றத மக்கள் வியக்கிறாங்க. இது மக்கள் மத்தியில் பெரும் ஒரு வைபை உருவாக்கி இருக்கிறது. ஆனால் seeman அவர்கள் இந்த விடயத்தில் பெரிய சாதனை செய்திருக்கிறார், அதை மறுக்கவே முடியாது. ஸ்டாலினை போல அவர் எதிர்கட்சியாக இருந்தபோது என்ன பண்ணாரு? கரும்பு தோட்டம் இருக்குல்ல, கரும்பு தோட்டத்துக்குள்ள தார் சாலை இவ்வளவு பெருசு, ஒரு ஆள் நடந்து போற மாதிரி தார் ரோடு போட்டு போறாங்க. பயிர் விளையக்கூடிய நிலம் கேட்டுங்களா, பயிர் விளையக்கூடிய நிலம், அதில் முட்டி சும்மா ஃபேண்டை ஏற்றி விட்டுட்டு வேட்டிட்டு கட்டினாலும் வேட்டியை மடிச்சு விட்டு நடந்து போனால் கூட சவதியாகும். வெளில வந்து கழுவிருக்கலாம், தண்ணி ஊற்றினா கழுவிடலாம். புரிகிறதா? உடல் உயிருக்கோ ஏதோ ஆபத்து ஏற்படாது. ஆனால் மரம் அப்படி கிடையாது. மரத்தில் பனை மரத்தில் ஏறிங்கன்னா ரொம்ப பாதிப்புகள் ஏற்படும். ப்ரெஷர் தச்சா விழுந்துட வேண்டியது, அதுக்கப்புறம் உயிர் கூட ஆபத்து ஏற்படும். ஆனால் ஒரு கரும்பு தோட்டத்துக்குள்ள நடந்து போகும்போது எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் அந்த கரும்பு தோட்டத்துக்குள்ளே போகும்போது கூட தார் ரோடு போட்டு நடந்து போனவர் ஐயா ஸ்டாலின். இப்படிப்பட்ட ஒரு தலைவரை வைத்துக்கொண்டு விமர்சிப்பதற்கு நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லையாடா திமுக குப்பைகளா? உங்கள் தலைவர் எப்படிப்பட்ட தலைவருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வந்து விமர்சிக்கணும். உங்கள் தலைவர் எப்படிப்பட்டவருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எங்களை பார்த்து விமர்சிக்கணும். ஆனால் seeman அவர்களும் விமர்சிக்கணும். கூச்சம் இல்லாமல் வெக்கங்கட்டு போய் கேட்டால் விவசாயிகளுடைய தோழன் நாங்கள் தான், விவசாயிகளை காப்பாற்ற ஸ்டாலின் வந்துட்டாரு. எப்படி வந்துட்டாரு? தார் சாலை போட்டு வந்துட்டாரு, தார் ரோடு போட்டு விவசாய நிலத்துக்குள்ள பயிர் விளையக்கூடிய நிலத்தை அழிச்சு அதுக்கப்புறம் அதுக்கு பேர் தானே தாரை பேத்துட்டு இருப்பீங்களா அப்புறம். ஐயோ இப்படிப்பட்ட கூட்டம். கல் பதநீர் அதுக்கு ரெண்டு வித்தியாசங்கள் என்னங்கிறது ஐயா ஸ்டாலின் தெரியாது. பதநீர் வாங்கி குடிச்சுப்புட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு, சக்கரை போட்டிருக்கீங்களா, சக்கரை போட்டிருக்கீங்களா கேட்குறாரு ஐயா ஸ்டாலின். சயின்டிஸ்ட்ல, பெரிய சயின்டிஸ்ட்ல சக்கரை போட்டிருக்கானா தெரியலங்க, இந்த விடயமே தெரியல. இவர்னா எப்படி நம்முடைய பிரதிநிதியா இருப்பாரு? இருக்காரு. அதான் பெரிய குடும்பங்கிறது. அதான் கல்லுல சுண்ணாம்பு கலந்தா பதநீராங்கிறது கூட அவருக்கு தெரியல. இப்படிப்பட்ட நபர் தான் நம்முடைய முதலமைச்சராக இருக்கார். அப்ப இவர் கையில் அதிகாரம் இருந்துச்சுன்னா எப்படி நமக்காக நிற்பாரு? எப்படி நிற்பாரு? அப்ப புரிந்து கொள்ள வேண்டும் உறவுகளே. ஆனால் seeman அவர்களை எத்தனை பேர் யார் விமர்சித்தாலும் சரி, சில பேர் சொல்றாங்க seeman வந்து நாடார்களுடைய ஓட்டை வாங்குவதற்காக இந்த மாதிரி மரம் ஏறிருக்காரு. இப்போ மரம் ஏறினா நாடார்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா? அப்போ ஏன் ஸ்டாலின் நாளைக்கு ஏற்றி விடலாமே, ஏற்றி விடலாமே. கனிமொழி நாடாருங்கிறது ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்களே, எதுக்கு உருவாக்கி வச்சிருக்கீங்க? யாருன்னா மரம் ஏறினா நீங்கள் நாடார் ஓட்டு வாங்கிடலாம்ல. பிம்பத்தை உருவாக்கி வச்சு எதுக்கு ஓட்டு வாங்குறீங்க? எதுக்கு வாங்குறீங்க? நாளைக்கே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஏற்றி விடுங்க, ஏறுங்க, நீங்களும் மரம் ஏறுங்க, ஏறுறீங்கன்னா நாடாருடைய ஓட்டெல்லாம் வாங்கிடலாம், ஏற்றி விடுங்களேன். ஏன் தடையை நீக்கி விட்டாலே நாடார் ஓட்டு வாங்கினா வெளியே பார்த்தா கூட நீங்கள் வாங்கிடலாம்ல, செய்யுங்களே.
இவங்க என்ன செய்வாங்கன்னா, தமிழர்கள் எந்த விஷயத்தை செய்தாலும் சரி, ஆனால் சீமான் அவர்கள் எந்த விடயத்தை செய்தாலும் சரி, அதை சாதியாக கட்டமைப்பார்கள். ஆனால் சீமான் அவர்கள் மலையேறிட்டாரா, அவர் வந்து நாடார்களுக்காக நிற்கிறாப்புல. இதே போல் அப்போ இதுக்கு முன்னாடி குடிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாரு. அப்போ குடிவாரி கணக்கெடுப்பு எதுக்கு நடத்தினாரு? நடத்த வேண்டும் என்று சொல்லி போராட்டம் நடத்தினாரு. குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் சொல்லி போராட்டம் பல இடத்துல அண்ணன் seeman அவர்கள் போராட்டம் நடத்திருக்காரு. அப்போ அந்த போராட்டம் நடத்துறது எந்த சாதியை கூட வைக்க, எந்த சாதிக்காக சொல்லுங்க, அது யாருக்காக? பஞ்சமி நில மீட்புங்கிற போராட்டத்தை முன்னெடுத்தாரு, அது என்ன பறையர்களுக்காகவா? அப்போ பறையருடைய வாக்கை கவர் பண்ணுறதுக்காகவா? சரி, இப்போ முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படின்னு திமுக நடத்துறீங்களா? அப்போ நீங்கள் எதுக்கு நடத்துறீங்க முத்தமிழ் முருகன் மாநாடு? ஹிந்துக்களுடைய ஓட்டு வாங்குறதுக்கு நடத்துறீங்களா? அதுக்கு நடத்துறீங்களா? எதுக்கு நடத்துறீங்க? அப்புறம் நாம் தமிழர் கட்சி எல்லா பிரச்சனையிலும் நிற்கிது. ஸ்டெர்லைட்டுக்காக நிற்கும், கூடங்குளத்துக்காக நிற்கும், பரந்தூருக்காக நிற்கும், விவசாயிகள் போராட்டத்திற்கு நிற்கும், மீனவர்கள் போராட்டத்திற்கு நிற்கும். மீனவர் போராட்டத்துக்கு நிற்சா அப்படின்னா மீனவர்களுடைய வாக்கு வாங்குறதுக்காக நாம் தமிழர் கட்சி இருந்துச்சா? நீங்கள் செய்வது முத்தமிழ் முருகன் மாநாடு போடுவதோ இல்லை நீங்கள் வேலை தூக்குவதோ அத்தனையும் அரசியல். நீங்கள் உளப்பூர்வமாக எதையும் செயல்படுத்துறதே கிடையாது. இன்றைக்கும் தமிழில் மந்திரவாதம்னு சொல்லி போராடிட்டு இருக்கோம் நாங்கள். நீங்கள் திமுக செய்வது அரசியல், நாம் தமிழர் கட்சி செய்வது அவசியம். ஆனால் அதை சாதியாக கட்டமைக்கக்கூடிய வேலை செய்றீங்களா? எவ்வளோ பெரிய எச்சத்தனம், எச்சத்தனம். நீங்கள் என்ன செய்தாலும் சரி, 2026க்குள்ள அண்ணன் seeman அவர்கள் ஒரு ஆட்டம் ஆடுவார். அந்த ஆட்டத்தை உங்களால் தாங்கிக்கவே முடியாது. பார்க்க போறீங்க. உறவுகளை, இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.